ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிற அத்தியாயம் பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு. ஸோ இந்த இந்த அத்தியாயத்தில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஹேமந்த் பந்த் நம்மளுக்காக சொல்லியிருக்கார். என்னென்னலாம் சொல்லியிருக்காருன்னா, குரு தேவை நம்மளுக்கு எவ்வளோ ஒரு தேவைப்படுகிறது, கடவுளுடைய தேவைகள் நம்மளுக்கு ரொம்ப எவ்வளோ தேவைப்படுகிறதுன்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ரெண்டு விஷயம் ஹேமந்த் பந்த் நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாரு. பாபா எப்படி காட்டில் வந்து கடவுள் தரிசனத்தை பார்த்தாரு, அதே சமயம் அவர் பக்தருக்கு விரதம் இருந்த பக்தருக்கு பூர்ண போலி எப்படி கொடுத்தாரு அப்படின்றது தான் இந்த அத்தியாயத்தோடைய கதை. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ அது போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில முன்னுரைகள். இப்போ வந்து எப்படின்னா, ஹேமந்த் பந்த் வந்து ஒரு சம்சார வாழ்க்கையை வந்து ஒரு ஆலமரத்தோடு ஒப்பிடுகிறார். கிருஷ்ணர் பக கிருஷ்ணர் வந்து மகாபாரதம் அவர் வந்து அவரை பற்றி பார்த்தீங்கன்னாக்கா அவர் சொல்கிற விதத்துல இருந்து பொன்மொழிகள், ஆலமரம் வந்து எப்பயுமே வந்து அதோடைய கிளைகளும் கீழேயும் இருக்கும் மேலேயும் இருக்கும், வேறு அந்த ஆலமரத்துல இருந்து தொங்கும். ஸோ அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில இந்த மாதிரி வேர் தெரியுதுன்னு சொல்லி அந்த வேரை நம்ம அறுத்துட்டா அதோடைய ஆழத்தை நம்ம பார்க்கவே முடியாது, ஆலமரத்தோடைய ஆ ஆழத்தை. அதனால அப்ப ஆலமரத்தோடைய ஆழத்தை பார்க்கணும்னா அதை தோண்டி அதை எடுத்து பக்குவமா பார்க்கணும். அதுக்கு சிறந்த ஒரு ஆள் இருந்தா மட்டும்தான் அதை பார்க்க முடியும். அதே மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையில சொல்றாங்க, ஒரு குரு இல்லாம நம்மளோட வாழ்க்கைய முழுமை அடையாது. என்னதான் நம்ம ஸ்பிரிச்சுவல்ல என்னதான் நம்ம கத்துக்கிட்டாலும் என்னதான் பண்ணாலும் குரு இல்லாம நம்மளால ஒரு வழி போகவே முடியாது. அந்த குரு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த வழிக்கு போகும்போது சிங்கம், புலி, கா எது வேணா இருக்கலாம், நம்மளுடைய நோக்கங்கள் நிறைவேறாம போயிடும். ஸோ அதனால நம்மளுக்கு எப்பயுமே ஒரு குரு தேவைன்றது ரொம்ப முக்கியம். அதனால தான் பாபா வந்து அவரோட சொந்த கதைகள் மூலியமாக இந்த அத்தியாயத்துல நம்மளுக்கு உணர்த்துறாரு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அத்தியாயத்துக்குள்ள போகலாம். இப்ப பாத்தீங்கன்னா அந்த சுவாரஸ்யமான உண்மையான கதைக்குள்ள நம்ம போக போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நாலு பேர் இருக்கிறாங்க. நாலு பேர் வந்து நல்லா அந்த அந்த சா நம்ம படிக்கிற புக்கு பாராயணம், ச சச்சரிதம், நல்ல ஒரு புக்கை படிக்கிறாங்க, நல்ல ஒரு இது பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு நாலு பேரை பார்க்குறோம். அந்த நாலு பேர் என்ன பேசுகிறாங்கன்னா, நாலு பேரும் ஒரு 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 பாயிண்ட்டை சொல்லிக்கிறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட்ல இருக்கிறவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆன்மா தான் என்னைக்குமே சிறந்தது. நம்மளோட ஆன்மாவை நம்ம எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, அதை எந்த அளவுக்கு நம்ம பக்குவப்படுத்துறோமோ, ஆஹ் மத்தவங்களுடைய பேச்சு நம்ம கேட்கணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. ரெண்டாவது ஒருத்தர் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, யா- நான் யார் ஒருத்தன் அவன் அவனுடைய மனதை கட்டுப்படுத்துறானோ அவனால மட்டும்தான் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும், ஞானியா மாற முடியும் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றாங்க. மூணாவது ஆள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகம் எப்பொழுதும் மாறிக்கொண்டேதான் இருக்கும், ஆனா இந்த உலகம் வந்து எப்பயுமே மாறினாலும் நம்ம அந்த அருவமாய் இருக்கிற ஒளியை மட்டும்தான் நம்ப முடியும். அதுதான் உண்மை, அதுதான் அப்படின்னு சொல்லி இந்த புக்கை படிச்சு அவர் சொல்றார். நாலாவதா ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, நம்மளுடைய கடமைகளை மட்டும் நம்ம செய்ய வேண்டும். கடமைகளை செய்து கடவுளுடைய பாதத்தில் நம்ம விழுந்து கிடக்க வேண்டும் அப்படின்றத போதிக்கிறாங்க. இந்த நாலு பேரும் நாலு விதமான எண்ணத்துல இருக்கிறாங்க. இந்த நாலு பேர்ல நாலு பேருமே இப்ப வந்து காட்டுக்கு போறாங்க. ஆனா அந்த நாலு பேர்ல மூணு பேர் மட்டும்தான் ரொம்ப அறிவை நம்புறாங்க. ஒரு ஆள் அவர் வந்து யதார்த்தமான ஒரு வாழ்க்கையில இருக்கிறாரு. ஓகேவா? இந்த நாலு பேர் போகும்போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அங்க ஒருத்தர் வரார். எருமையில உட்காந்துன்னு ஆஹ் தானியங்கள் விற்கிற மாதிரி ஒருத்தர் வரார். அப்ப அவர் கேக்குறாரு, எங்க போறீங்க, இந்த உச்சி வெயில்ல எங்க போறீங்கன்னு அந்த நாலு பேரை கேட்கும்போது, இல்ல நாங்க வந்து இங்க தேட போறோம் அப்படின்னோடனே, இந்த உச்சி வெயில்ல நீங்க என்ன தேட போறீங்க அப்படின்னோடனே மழுப்பலான பதில சொல்றாங்க. நாம ஏன் இவர்கிட்ட சொல்லணும், ஏன் நம்ம அவர்கிட்ட சொல்லணும்ன்ற ஒரு தாக்கம், ஏன்னா அவங்க படிச்சிருக்கிறாங்கன்றதுனால அது ஒரு தாக்கத்தினால சொல்றாங்க. உடனே அவர் சொல்றாரு, நீங்க என்கிட்ட சொல்லணும்னாலும் பரவாயில்ல, உங்களோட ரகசியத்தை நீங்களே வச்சுக்கோங்க. ஆனா இந்த ஒரு காட்டுல நீங்க தனியா எதையும் தேட முடியாது. ஒரு ஒரு குரு இல்லாம, அதாவது ஒரு ஒரு ஆள் துணை இல்லாம நீங்க எதுவுமே பண்ண முடியாது. ரொம்ப உங்க மனசுக்கு வந்து ஒரு பொறுமை தேவை. அதனால நான் ரொட்டி தண்ணி குடுக்குறேன், ரொட்டி தண்ணி குடிச்சிட்டு ஒரு அமைதியா இளைப்பாருங்க, அதுக்கப்புறம் தேட போங்க அப்படின்னு சொன்னோடனே உடனே அவங்க யாருமே பேச்சை கேட்காம விறுவிறுவிறுன்னு நடந்து போயிடுறாங்க. நாம ஏன் இவர் பேச்சை கேட்கணும், நாம ஏன் இதை பத்தி கேட்கணும்னு சொல்லிட்டு கோவப்பட்டு போயிடுறாங்க. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உள்ள போக போக வெயில் அடிக்குது, மரமெல்லாம் நெருங்கி நெருங்கி இருக்குது. இந்த சூரிய வெயில்ல அவங்களால தாங்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனா அதையும் பொருள்படுத்தாம அந்த அறிவு அதிகமா வேலை செய்யறதுனால அவங்க போக ஆரம்பிக்கிறாங்க. திருப்பி சுத்தி சாயந்தரத்துக்குள்ள வந்த வழியே தான் அவங்க அடைஞ்சிடறாங்க. அப்பயும் பாத்தீங்கன்னா அந்த எருமை மேல இருந்த தானியம் விற்கிற அவரு தான் திருப்பி வராரு. அவர் திருப்பியும் பாக்குறாங்க, திருப்பி கேக்குறாங்க, நீங்க வந்து புத்திசாலித்தனமான இந்த காட்டுல நீங்க எதையும் தேட முடியாது, ஒரு துணை இல்லாம ஒரு குரு இல்லாம இந்த வா இந்த காட்டுல நீங்க தேட வந்தது உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க அதை காதுல வாங்கிக்கிற மாதிரியே தெரியல. அப்பயும் அவர் உபசரித்தோட சொல்றாரு, ரொட்டியும் தண்ணியும் குடிங்க, இளைப்பாருங்க, அமைதியா இருங்கன்னு சொல்லும் போது அந்த மூணு பேரும் நாம ஏன் இவர் சொல்ற பேச்சை கேட்கணும், இவருக்கு படிப்பறிவே கிடையாது, இவர் கீழ்குலத்தான ஆளு, இவர் சொல்றதெல்லாம் நாம ஏன் கேட்கணும்னு சொல்லிட்டு மூணு பேரும் போயிடுறாங்க. அதுல ஒரே ஒருத்தர் மட்டும் தனித்துவமான இருக்கிறவர் மட்டும் என்ன பண்றாரு, அவருக்கு அதிகமாக பசி எடுத்துக்கிடுச்சு, தண்ணி தாக எடுத்துருச்சு. அப்ப வந்து இந்த அந்த வணிகர் அந்த வணிகர் விற்கிறாருல, அவரு இன்னொரு வார்த்தையும் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நீங்க இந்த ரொட்டியும் தண்ணியும் குடிக்கிறீங்கனாலே இந்த கடவுள் உங்களுக்கு காட்டுற வழிதான்.
இப்ப நீங்க இந்த காட்டுல இப்ப நான் என்ன நீங்க பாக்குறதே கடவுள் கொடுத்த ஒரு வழிதான், வரப்பிரசாதம். அது இல்லாம ரொட்டியும் தண்ணியும் கொடுக்குறாருனாலே கடவுள் கண்டிப்பா உங்களை ஒரு வழிக்கு கொண்டு போக போறாருன்றதுக்கான அறிகுறி தான் இதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்பயும் அந்த மூணு பேர் கேட்கல. ஆனா இவர் புரிஞ்சுக்கிட்டே என்ன பண்றாருன்னா, இவருக்கு பசியா இருந்ததுனால சரி இதுதான் நம்மளோட ஞானமா இருக்குமேன்னு சொல்லி அந்த அ- அவருடைய அன்புல மயங்கிட்டார். அதாவது இந்த உம் அந்த தானிய வித்த வந்தவரை அன்புல இந்த நாலாவதுவரும் அப்படியே மயங்கி போய் இதுதான் நம்மளுடைய வெற்றிக்காக ரகசியமா இருக்கும்னு சொல்லி அதுக்கப்புறம் அவர் சாப்பிடுறாரு, அந்த ரொட்டியை சாப்பிடுறாரு, தண்ணியை குடிக்கிறாரு. அப்படியே ஒரு ஆனந்தமான ஒரு அமைதி கிடைக்குது. வாங்க அதுக்கப்புறம் என்ன நடந்தது நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பார்ட் முடிகிறது, ஃபர்ஸ்ட் பார்ட் முடியுது. அடுத்த பார்ட்ல பாத்தீங்கன்னா, அடுத்த இந்த அத்தியாயம் தொடரும் போது அடுத்த பார்ட்ல பாத்தீங்கன்னாக்கா எப்படி வந்து அவர் வந்து அந்த உணவை உட்கொண்டு எப்படி அவர் திருப்தியா வாழ்ந்தாரு, என்ன க- பாபா அவருக்கு வந்து ஞானத்தை போதித்தாருன்றது நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த கதையில நம்ம பார்க்க போறோம். ஸோ எல்லாரும் காத்துட்டு இருங்க. ஸோ என்ன அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.